ஐ செக் ஒன் டூ த்ரீ பவர் பாய் இந்தியாஸ் நம்பர் ஒன் கோல் பாயின் கம்பெனி ஆர்ட்டிகா கோல் கம்பெனி திமுகவைப் போல பாஜக எந்த கட்சியையும் கவலிகரம் செய்யவில்லை என தமிழிசை சௌந்தர்ராஜன் திமுகவை கடுமையாக சாடியுள்ளார் தமிழகத்தை பொறுத்த மட்டும் எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு இந்த சிவகங்கை அந்த தம்பி காவலாளி க கொலை உண்டது மிக மிக அதிர்வலைகளை தமிழகம் முழுவதும் ஏற்படுத்தி இருக்கிறது இதற்கு முன்னால் அண்ணன் ஸ்டாலின் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும்போது சாத்தான்குளத்தில் நடந்த அந்த லாக்அப் மரணத்திற்கு தமிழகம் முழுவதும் அதை ஒரு உணர்வு ஒரு பிரச்சனையாக எடுத்து சென்று லாக்அப் மரணங்கள் ஒரு மரணம் இருந்தால் கூட அதை நம்மால் நிச்சயமாக ஒத்துக்கொள்ள முடியாது ஆனால் கனிமொழி அவர்கள் அவர்கள் வீட்டிற்கு சென்று இதை முன்னிறுத்தி இதையெல்லாம் செய்தவர்கள் இருபத்தைந்து லாக்கப் மரணங்கள் நடந்து கொண்டிருக்கிறது குறிப்பாக இந்த சிவகங்கையில் நடந்திருக்கின்றது அதிர்ச்சிகரமாக இருக்கிறது சென்று அங்கே உள்ள சில காவலாளிகள் அவரை துன்புறுத்திய இடங்களை சென்று பார்த்திருக்கும் அழம்பிற்கு இது மனவேதனை அளிக்கிறது தமிழகம் எங்கே சென்று கொண்டிருக்கிறது என்பதை நம்மால் கணிக்க முடியவில்லை அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் இப்பொழுதுதான் இது பத்திரிகையில் பெரிசாக வெளியே வந்து எதிர்கட்சி தலைவர்கள் எல்லாம் குரல் எழுப்பிய பின்பு மெதுவாக முதலமைச்சர் அவர்கள் லாக் அப் மரணங்கள் நம்மால் ஒத்துக்கொள்ள முடியாது ஐந்து போலீஸ்காரர்களை சஸ்பெண்ட் செய்திருக்கிறீர்கள் அவர்கள் மீது என்ன நடவடிக்கை இதுவரைக்கும் தமிழகத்தில் நடந்த விசாரணை கைதிகள் மரணத்தில் யாரும் கைது செய்யப்படவில்லை எந்த பெரிய விசாரணையும் நடைபெறவில்லை திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் குற்றங்களில் ஈடுபட்டிருந்தால் அவை என்பதற்கு சிவகங்கை பிரச்சனையும் ஒரு உதாரணமாக இருந்து கொண்டிருக்கிறது ஏழைகளின் மனித உயிர் அவ்வளவு மலிவாக போய்விட்டது ஒரு காவலாளியின் உயிர் சித்திரவதை செய்து கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள் அதுவும் விசாரணைக்கு மட்டுமே எடுத்து சென்று இது மிக மிக வேதனை அளிக்கக்கூடியது இங்கே பெண்களின் மானம் மலிவாகி போய்விட்டது ஏழைகளின் உயிர் மலிவாகி போய்விட்டது இதுதான் இன்று திராவிட மாடலின் மிக வேதனையான ஒரு வெளிப்பாடு என்பதை நான் மிக வேதனையாக தெரிவித்துக் கொள்கிறேன் பாமக பிரச்சனைக்கு மரியாதைக்குரிய அமித்ஷா அவர்களுக்கு என்ன சம்பந்தம் இதிலிருந்தே ஆர் எஸ் பாரதி போன்றவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் எதிர் கூட்டணியை பார்த்து எந்த அளவிற்கு அதுவும் அமித்ஷா அவர்களை பார்த்து எந்த அளவிற்கு பயந்து போயிருக்கிறார்கள் என்று தெரிகிறது இன்று கூட ஆர் ராசா அவர்கள் மரியாதைக்குரிய அமித்ஷா அவர்களை தரக்குறைவாக பேசியதற்கு ஒரு ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது நான் மனதளவில் அதில் கலந்து கொள்கிறேன் ஏன்னா என்னால் கலந்து கொள்ள முடியாது நான் வந்து இன்னைக்கு அந்தமான் செல்கிறேன் ஆக அமித்ஷா அவர்களை பார்த்து இவர்கள் எவ்வளவு கிளி போயிருக்கிறார்கள் என்பதை இவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் நான் கேட்குறேன் திருமாவளவன் சொல்கிறாரு பாஜக எல்லாரையும் கபலீகரம் செய்ய போகிறது அப்படின்னு நீங்க அடங்கி போயிருக்கிறீங்க திமுக உங்களை கபலீகரம் செய்யலையா காங்கிரசுக்கு அடங்கி போய் திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கிறது ஆக உங்கள் கூட்டணியை முதலில் பாருங்கள் எட்டி எட்டி பார்த்து கொண்டிருக்கிறாங்க ஏதாவது நடக்குமா அதிமுக பாஜக கூட்டணியில ஏதாவது நடக்குமா யாராவது ஏதாவது சொல்லுவாங்களா அதை பிடிச்சி இந்த கூட்டணி இன்னும் இணையல ஒட்டல்லன்னு சொல்லி கொண்டிருக்க முடியுமான்னு என்று தேடி தேடி பார்த்து கொண்டு எதையும் தேட வேண்டாம் அதிமுக பாஜக கூட்டணி உறுதியாக இருக்கிறது நிச்சயமாக வெற்றி பெறும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஃபிரண்ட் ஃபிரண்ட் ஆக்கி அதிகமான தாந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்தில நீங்களும் இணையுங்கள்.